ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் வாழ்க்கை வரலாறு பாகம் பத்து. காஷ்மீரில் தாதா. மிக குறுகிய காலத்தில் பலருடைய வாழ்க்கையில் பிரமிக்கத்தக்க மாறுதல்களை ஏற்படுத்திய பாபா சிறிது காலம் தனிமையில் இருக்க விரும்பினார். அதனால் தமது குடும்பத்தினருடன் காஷ்மீருக்கு சென்று சிறிது காலம் ஏகாந்தத்தில் இருந்தார். அங்கிருந்து பாபா தினமும் தவறாமல் சத்சங்கத்திற்கு ஞான கருத்துக்கள் அடங்கிய கடிதத்தை அனுப்பி வந்தார். சத்சங்கத்திற்கு வருபவர்கள் தினமும் அக்கடிதத்தை படித்து அதில் உள்ள ஞான கருத்துக்களை பற்றி ஆழ்ந்த சிந்தனை செய்து வந்தனர். அக்கடிதத்தை படிக்கும் போதே அவர்கள் மிகுந்த ஆனந்தம் அடைந்தனர். புராணங்களில் குறிப்பிடப்பட்ட கோபிகைகள் உண்மையில் சத்சங்கத்திற்கு வருகின்ற ஆத்மாக்களைத்தான் குறிப்பிடுகின்றன. பாபாவின் ஞானத்தினால் வாழ்க்கையின் மெய்ப்பொருள் கண்டு சதா ஆனந்தத்தில் திளைத்தனர். காஷ்மீரில் தனிமையில் அமர்ந்து பாபா சிவபெருமான் அளித்த ஞானத்தை பற்றி தீவிரமாக சிந்தித்து அதன் உட்பொருளை அறிய முயற்சித்தார். நான் என்பது ஒளிப்புள்ளியான ஆத்மாதான். அந்த ஆத்மாதான் என்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறது, முடிவெடுக்க செய்கிறது. இந்த உடலை நான் என்று நினைப்பது மாயை. இவ்வாறு கருதினால் துன்பமே ஏற்படுகிறது. நான் சாஸ்வதமானவன். இந்த உடல் சார்ந்த ஈர்ப்புகளிலிருந்து விடுபட்டு எனது மனதை ஆத்ம உலகை நோக்கி செலுத்த வேண்டும். என்னுடைய எண்ணங்களை அமைதி கடலான சிவபகவானின் மீது நிலை நிறுத்த வேண்டும். அவருடைய திவ்ய குணங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆழ்ந்த சிந்தனையின் மூலம் சிறிது சிறிதாக ஞானத்தின் பொருளை உணர்ந்த தாதா நேரடியாகவும் கடிதங்களின் மூலமாகவும் பலருடன் தொடர்பு கொண்டு ஞானத்தை பரவச் செய்தார். மேலும் ஞான கருத்துக்களை தமது வாழ்வில் நடைமுறையில் கொண்டு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினார். பகவானின் ஸ்ரீமத் படி நடந்து ஒரு ஒப்பற்ற உன்னத நிலையை அடைய மிகுந்த முயற்சி செய்து வந்தார். தாதாவின் மகளான தாதி நிர்மல் சாந்தா அவர்கள் தற்போது கிழக்கு பிராந்திய கிளைகளின் இயக்குனர் ஒரு நிகழ்ச்சியை நினைவு கூறுகின்றார்.
நாங்கள் ஒருமுறை பாபாவுடன் குதிரை சவாரி செய்து அமர்நாத் யாத்திரை சென்றோம். நடுவழியில் பலத்த மழை பெய்தது. அதனால் பல யாத்ரிகர்கள் திரும்பிவிட்டனர். ஆனால் பாபா எந்த இன்னல்களையும் பொருட்படுத்தாமல் அமர்நாத் சென்றடைந்தார். பாபா சாதாரண உடை தரித்திருந்ததாலும் அவர் ராஜ கம்பீரத்துடன் இருந்ததால் அவரை மகாராஜாவாகவே அனைவரும் கருதினார்கள். எனவே பாபா அர்ச்சகரிடம் பனியில் எவ்வாறு சிவலிங்கம் உருவாகிறது என்று கேட்டவுடன் அவரும் பணிவுடன் அந்த குகையின் கூரை பகுதியிலிருந்து தண்ணீரை சொட்டு சொட்டாக விழுந்து அந்த சிவலிங்கம் உருவாகிறது என்று அதன் ரகசியத்தை கூறிவிட்டார். ஹைதராபாத்தில் சத்சங்கத்திற்கு வருபவர்கள் அனைவரும் தமது வாழ்வில் வியக்கத்தக்க மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தனர். அசுத்தமான உணவுகளை உட்கொள்வதை நிறுத்திவிட்டனர். கோபம், சோம்பேறித்தனம், காமம், புகழ் தேடுவது போன்ற தமது தீய குணங்களை அகற்றிவிட்டனர். எதிர்காலத்தில் எதிர்காலத்தின் இருபத்தோரு பிறவிகளுக்கான நற்பலன் இப்பொழுது ஏற்படுவதை இந்த ஞானத்தை அறிந்தவர் உணர்ந்திருந்தனர். இப்பிறவிக்காக பொருள் ஈட்டுவதை விட வரப்போகும் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கான பலனை ஈட்டுவதே சாலச் சிறந்தது ஆகும். இதற்கு மிகுந்த பிரயத்தனம் ஏதும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இருக்கின்ற விகாரங்களைத்தானே இருக்கின்ற விகாரங்களை களைந்தாலே போதும். மனிதன் தேவனாவதற்கான இத்தகைய எளிய வழியை பகவான் ஒருவர்தான் தர இயலும் என நம்பினார். சத்சங்கத்திற்கு முதல் முறையாக வருபவர்களும் சுலபமாக ஆத்ம உணர்வு பெற்றதாலும் பலர் மனக்கண்ணால் பல திவ்ய காட்சிகளை காண்பதாலும் அங்கு வருபவருடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்தது. தினசரி வகுப்பிற்கு சுமார் இருநூறு ஆத்மாக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தனர். சத்சங்கத்தின் நிகழ்ச்சி நிரல் முதலில் ஒரு பாடலுடன் ஆரம்பமாகிறது. அந்த கவிதையை பாபா காஷ்மீரிலிருந்து அனுப்பியிருந்தார். அதற்கு ஒரு ராகம் அமைத்து பாடலாக அங்கிருந்த மாதர்கள் ஆனந்தத்துடன் பாடினர். பிறகு பாபாவின் ஞான கருத்துக்கள் அடங்கிய கடிதம் வாசிக்கப்படும். பிறகு அந்த ஞான கருத்துக்களை ஆராயும் ஒரு கருத்தரங்கு நடைபெறும். ஞான கருத்துக்கள் ஆழமாக புத்தியில் பதியும் போது ஆத்மாவின் சக்தி, பகவானின் திவ்ய குணங்கள், கர்மாவின் விதிமுறைகள், யோகம் செய்யும் முறை, ஆதி சனாதன தேவி தேவதைகளின் தர்மம், பழைய உலகின் விநாசம், புதிய உலகின் தோற்றம் ஆகியவற்றை நன்கு உணர்ந்து கொண்டனர். பாமர பெண்கள் இந்த ஞானத்தை உணர்ந்தவுடன் தன்னம்பிக்கை பெற்று உயர்ந்த குறிக்கோள் கொண்ட வாழ்க்கையை அமைத்து கொண்டதை பார்த்து மற்றவர்கள் வியந்தனர். வேத சாஸ்திரங்கள் கற்ற பண்டிதர்களைப் போல், தத்துவ ஆராய்ச்சி செய்யும் அறிஞர்களைப் போல் இந்த கல்வி அறிவு இல்லாத பெண்கள் இந்த ஞானத்தின் சூட்சமமான கருத்துக்களை எவ்வளவு எளிதாக எடுத்து விளக்க இயலுகிறது என்று அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இது இறைவனின் சக்தியால் நடைபெறுகிறது என்பதை அனைவரும் உணர்ந்தனர். இதனால் இந்தியாவில் ஒரு புதிய சகாப்தம் உருவாகியது. பெண்கள் தமது அடிமை தலைகளை தகர்த்து விடுதலை பெற்றனர். இதனால் தான் பாபா துவக்கத்திலிருந்தே பெண்களிடமே இந்த ஞான கலசத்தை அளித்து மற்றவர்களுக்கு ஞானத்தை வழங்கும் கருவியாக செய்தார். பெண்களும் பகவானின் சக்தியால் தமது கடமையை செவ்வனே செய்து வந்தனர். இதன் விளைவாக இப்பொழுதே உலகெங்கும் பரவியுள்ள ஐந்து லட்சம் அங்கத்தினர் கொண்ட ஒரு தெய்வீக சமுதாயமே உருவாகியுள்ளது. அது மென்மேலும் வளர்ந்து வருகிறது. இவ்வாறு ஒற்றுமையும் ஆனந்தமும் மிக்க ஒரு புதிய உலகம் படைக்கப்பட்டு வருகிறது. இதுவரையும் அனைவரும் தேடி வந்த இறைவனை அடைந்து விட்டவர்கள் மிகுந்த மாறுதலை உணர்ந்தனர். அரங் அகங்காரம் கொண்டிருந்தவர்கள் பணிவாக இருக்க தலைப்பட்டனர். சங்கோஜம் கொண்டவர்கள் தமது உரிமைகள் நிலைநாட்டத் துணிந்தனர். இத்தகைய புதுமையான மாற்றங்கள் பாபாவின் சத்சங்கத்தில் ஏற்படத் துவங்கின. அழகிய சொற்பொழிவுகள் நிகழ்த்தப்பட்டாலும் இரு ஒப்பற்ற ஞானமாக இருந்த பொழுதிலும் காமத்தை வெல்வது எவ்வாறு, மனதையும் புலன்களையும் அடக்குவது எவ்வாறு என்கிற இத்தகைய குறிக்கோள்களே விவாதிக்கப்பட்டன. இருப்பினும் இந்த சத்சங்கம் ஒரு தனித்தன்மையுடன் விளங்கியதற்கு காரணம் அங்கு கிடைத்த ஒப்பற்ற அனுபவமே ஆகும். பாபாவின் அருள்மொழிகளை கேட்டவுடன் அனைவரும் தம்மை அசரீரியாக உணர்ந்து சாந்தி தாமத்திற்கு, அதாவது ஆத்ம உலகம் பறந்து சென்று ஒளியாலும் சக்தியாலும் நிரம்பி திளைத்தனர். மற்றொரு சமயம் காலத்திற்கு அப்பால் உள்ள சத்யுகத்தை அடைந்து தம்மை தேவதையாக உணர்ந்தனர். இது ஒரு அமானுஷ்யமான மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட அனுபவமாக இருந்தது. மற்றவர்கள் இதை நம்ப மாட்டார்கள் என்று அஞ்சி இது பற்றி யாரிடமும் கூறவும் இல்லை. இச்சூழ்நிலையில் தாதா காஷ்மீரிலிருந்து திரும்புகிறார். காஷ்மீரிலிருந்து திரும்பிய தாதா அவர்கள், அதாவது பிரம்ம பாபா அவர்கள், சத்சங்கத்தில் பல புதிய ஆத்மாக்கள் இருப்பதைக் கண்டு மிகவும் சந்தோஷம் அடைந்தார். வெகு தூரத்திலிருந்து பலர் வந்திருந்தனர். அவர்கள் பாபாவை பற்றியோ ஓம் மண்டலியை பற்றியும் அதுவரை அறிந்திருக்கவில்லை. ஒரு நாள் அவர்கள் வீட்டில் அமர்ந்திருந்த பொழுது திடீரென பிரகாசமான ஒளியும் அஸ் அசரீரி ஒளியும் கேட்டது. நான் கடவுள் ஞானத்தை அளிக்கின்றேன், நீங்கள் நிச்சயமாக வந்து கேட்க வேண்டும் என்று கூறி ஞான வகுப்புகள் அப்பொழுது நடைபெற்று கொண்டிருந்த முகவரியையும் கூறியது. அத்தகைய புதுமையான அனுபவத்தின் பேரில் அவர்கள் அன்று ஓம் மண்டலிக்கு வந்தடைந்தனர். நீங்கள் அழைத்தீர்கள், நாங்கள் வந்துவிட்டோம் என்று அவர்கள் கூற கேட்டு தாதா ஆச்சரியம் அடைந்தாலும் இது சிவபாபாவின் திருவிளையாடல்தான் என்பதை புரிந்து கொண்டார். வந்திருந்தவர்கள் பாபாவை சந்தித்து ஒரு புதிய அனுபவத்தை பெற்றனர். பாபாவின் தூய்மையும் ஆன்மீக சக்தியும் அவரது பிரகாசமான முகமும் தெய்வீக உணர்வை அவர்களிடம் ஏற்படுத்தியதை அனுபவம் செய்தனர். அவர் முன்னிலையில் அவர்கள் மிக ஆழ்ந்த சாந்தியை அனுபவம் செய்தனர். மற்ற மனிதர்களுடன் ஒப்பிடும்போது அவர் ஒரு வைரம் போல பிரகாசிப்பதை உணர்ந்தனர். தாதா, அதாவது பிரம்மா பாபா அவர்களின் தடை, அவர்களின் நடை, உடை, பாவனைகள் மிக எளிமையாக இருந்த போதிலும் அவர் ராஜ கம்பீரத்துடன் காணப்பட்டார். அவரை நாடி வந்த அனைவரும் அவரிடம் கடவுள் தன்மையை அனுபவம் செய்தனர். அவர்களுக்கு தாதா ஞானம் கற்பிக்கும் ஒரு ஆசிரியராக மட்டும் தோற்றமளிக்கவில்லை. மாறாக இப்பழைய உலகில் தாமரை மலர் போன்று தூய்மையாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்ந்து காட்டும் ஒரு உதாரண புருஷராகவே அவரை கண்டனர். தாதாவை சந்தித்த ஒருவர் தனது அனுபவத்தை இவ்வாறு கூறுகின்றார். நான் கடவுளின் அன்பு எனும் ஊஞ்சலில் அறிவு களஞ்சியமாக ஆடிக்கொண்டிருக்கின்றேன். பொது ஜனங்களை பற்றிய பயம் என்னை விட்டு ஓடிவிட்டது. கிடைத்தற்கரிய அன்பர் எனக்கு கிடைத்து விட்டார் என்றார். இம்மாதிரியான அனுபவம் பெரியவர்களுக்கு மட்டுமின்றி சிறு வயதினரும் பெற்றனர். இவர்கள் தங்கள் அறிவு கண்களால் அற்புத காட்சிகளைக் கண்டு பரவசம் அடைந்ததாக கூறினார்கள். இவர்கள் சிலர் ஓம் மண்டலில் பாபாவுடனேயே தங்கி ஆழ்ந்த அனுபவம் செய்து வரலாயினர்.
இவர்களுள் பீக்கு இருதயம் மோகினி அவர்கள் இப்பொழுது வித்யாலயத்தின் துணைத் தலைமை நிர்வாகியாக இருக்கின்றார். இப்பொழுது அவர் சரீரத்தை விட்டு தந்தையுடன் பரிஸ்தாவாக இருக்கின்றார். பாப் தாதாவுடன் பரிஸ்தாவாக இருக்கின்றார். தனது அனுபவத்தை கூறுகின்றார். இவருடைய அனுபவத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம். அச்சா, ஓம் சாந்தி.